ஓவியரின் கைவண்ணத்தால் வீட்டின் சுவரில் தோன்றும் பல்லிகள் வெறும் உயிரினங்கள் அல்ல, அவை ஒரு செய்தியை கொண்டு வருகின்றன என்பதை எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? அவை தற்செயலாக வருவதில்லை, பூச்சிகளைத் தேடி அலைவதில்லை. அவை ஒரு மறைந்திருக்கும் செய்தியை, உங்கள் வாழ்க்கையின் நுட்பமான மட்டத்தில் ஒரு மாற்றத்தை அறிவிக்கும் ஒரு எச்சரிக்கையை தருகின்றன. உங்கள் வீட்டில் பல்லிகள் மீண்டும் மீண்டும் தோன்றினால் அதை வெறும் உயிரியல் நிகழ்வாக மட்டும் பார்க்காதீர்கள். ஏனெனில் ஆன்மீக கண்ணோட்டத்தில் பல்லிகள் ஒரு மர்மமான அடையாளமாக வந்து அந்த அடையாளத்தை புரிந்து கொள்வது உங்கள் வாழ்க்கையின் திசையை முற்றிலும் மாற்றியமைக்கும். நமது பிரபஞ்சம் பருப்பொருள் மட்டுமன்றி எண்ணற்ற மறைந்திருக்கும் அடுக்குகளை கொண்டுள்ளது. அவை உணர்வு, ஆற்றல் மற்றும் கர்மா. நமது உணர்வு ஒரு வெளிப்படுத்தப்படாத ஆற்றலுடன் மோதும்போது இயற்கை அறிகுறிகளின் வடிவத்தில் பதிலளிக்கிறது. பரமஹம்ச யோகானந்தர் கூறுகிறார், நமது உள்ளம் ஒரு அடக்கப்பட்ட கர்மா, ஒரு மறைக்கப்பட்ட பயம் அல்லது ஒரு கவனிக்கப்படாத மாற்றத்தின் பக்கம் ஈர்க்கப்படும்போது இயற்கை உயிரினங்கள் நிகழ்வுகள் மற்றும் கனவுகள் மூலமாகவும் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. பல்லிகள் மீண்டும் மீண்டும் தோன்றுவதும் அப்படிப்பட்ட ஒரு அடையாளம். கற்பனை செய்து பாருங்கள், நீங்கள் அமைதியாக தியானத்தில் ஒரு அறையில் அமர்ந்திருக்கிறீர்கள். திடீரென்று ஒரு பல்லி கூரையிலிருந்து கீழே விழுகிறது அல்லது சுவரில் ஊர்ந்து உங்கள் முன் வந்து நிற்கிறது. உங்கள் உள்ளே ஏதோ நடுங்குகிறது, ஒரு விசித்திரமான பதட்டம் ஏற்படுகிறது. இந்த பதட்டம் அந்த உயிரினத்தின் மீதான பயம் மட்டுமல்ல, அது உங்களை சுற்றி சுழன்று கொண்டிருக்கும் அந்த மறைந்திருக்கும் ஆற்றலின் ஒரு எதிர்வினை. இந்த தருணத்தில் பிரபஞ்சம் உங்களை விழித்தெழச் செய்ய முயற்சிக்கிறது. டிவைன் மந்தன் என்ற நிகழ்ச்சியில் பல்லிகளின் இந்த அறிகுறிகளில் மறைந்திருக்கும் மர்மத்தை நாம் இன்று அவிழ்க்கப் போகிறோம். பல்லி விழுவது துரதிருஷ்டம் என்று சிலர் ஏன் சொல்கிறார்கள் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஏன்? எந்த அடிப்படையில்? இது வெறும் மூட நம்பிக்கையா அல்லது இதற்கு பின்னால் ஒரு ஆழ்ந்த நுட்பமான அறிவியல் உள்ளதா? பழங்கால இந்திய சாஸ்திரங்களில், குறிப்பாக பல்லி அறிவியல் என்று அழைக்கப்படும் கௌலி சாஸ்திரத்தில், பல்லியின் உடல் நுட்பமான ஆற்றலை அடையாளம் காணும் திறன் கொண்டது என்று நம்பப்படுகிறது. ஒரு பூனை எதிர்கால பேரழிவை முன்கூட்டியே உணர்வது போல பல்லியும் சுற்றுச்சூழலில் நடக்கும் நுட்பமான மாற்றங்களை முன்கூட்டியே உணர்ந்து கொள்கிறது. ஒரு இடத்தில் அதிகப்படியான எதிர்மறை ஆற்றல், கோபம், பொறாமை அல்லது துக்கத்தின் வடிவத்தில் குவியும் போது பல்லிகள் அங்கு அசாதாரணமாக நடந்து கொள்கின்றன. அவை மீண்டும் மீண்டும் அதே இடத்திற்கு வருகின்றன, விழுகின்றன, ஓடுகின்றன, பல சமயங்களில் தங்கள் உடலின் அதிர்வுகள் மூலம் ஒரு எச்சரிக்கையை தருகின்றன. பரமஹம்ச யோகானந்தர் உணர்வின் பல நிலைகளைப் பற்றி பேசியுள்ளார். நமது உள்ளம் ஒரு அடக்கப்பட்ட கர்மா, ஒரு மறக்கப்பட்ட பயம் அல்லது ஒரு கவனிக்கப்படாத மாற்றத்தின் பக்கம் ஈர்க்கப்படும்போது இயற்கை உயிரினங்கள் நிகழ்வுகள் மற்றும் கனவுகள் மூலமாகவும் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. பல்லிகள் மீண்டும் மீண்டும் தோன்றுவதும் அப்படிப்பட்ட ஒரு அடையாளம்
என்று அவர் கூறினார். பல்லி அவற்றில் ஒரு சக்தி வாய்ந்த சின்னம். உனது ஆற்றல் சமநிலையை இழக்கிறது, விழித்தெழு என்று சொல்லும் ஒரு அடையாளம் அது.
ஒரு கடினமான உணர்ச்சிபூர்வமான காலகட்டத்தில் மனச்சோர்வு, கவலை அல்லது ஒரு உடைந்த உறவு நாம் செல்லும்போது நமது வீட்டின் சூழல் மாறுகிறது. இந்த மாற்றங்களை முதலில் அடையாளம் காண்பவை ஆற்றல் அலைகளில் வாழும் உயிரினங்களான பல்லிகள். அவை பெரும்பாலும் ஒரு கனமான ஆற்றல் தேங்கியிருக்கும் அல்லது கடந்தகால கர்மாக்களின் தாக்கம் அந்த இடத்தை பிடித்திருக்கும் இடங்களில் தோன்றுகின்றன. இது போன்ற சமயங்களில் எதிர்மறை ஆற்றல் வெடிப்பதற்கு முன்பு ஒரு பாதுகாவலனைப் போல உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்க பல்லி வருகிறது. டிவைன் மந்தன் என்ற இந்த மர்மமான பயணத்தில் நாம் பல்லியின் வெளிப்புற தோற்றத்தை மட்டுமல்ல, அதன் இருப்பின் கண்ணுக்கு தெரியாத ஆழத்தையும் ஆராய்வோம். சில யோகிகள் பல்லியை தங்கள் தியான சாதனையில் ஒரு குறிகாட்டியாக கருதினார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? தியானத்தின் போது ஒரு பல்லி வந்து ஒரு குறிப்பிட்ட திசையை நோக்கிச் சென்றால் அது அந்த திசையின் ஆற்றலை குறிக்கிறது என்று அவர்கள் நினைத்தார்கள். சில சமயங்களில் எச்சரிக்கை, சில சமயங்களில் வாய்ப்பு. யோகானந்தரின் ஒரு சீடர் ஒருமுறை ஒரு அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். அவர் ஆழ்ந்த தியானத்தில் அமரும்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு பல்லி எப்போதும் வந்து சாளரத்தின் மூலையில் அமரும். அது சீடரின் தியானம் உயர்ந்த நிலையை அடையும் நேரம். அவர் அதை கடவுளிடமிருந்து வந்த ஒரு அடையாளமாக கருதினார். நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீர்கள் என்பதற்கான உறுதி. இப்போது யோசித்து பாருங்கள், நமது பார்வையில் பயங்கரமான ஒரு சாதாரண உயிரினம் ஒரு யோகிக்கு எப்படி ஒரு தெய்வீக அடையாளமாக மாறியது? இந்த உலகில் தேவையற்றது எதுவுமில்லை, குறிப்பாக அது மீண்டும் மீண்டும் நடக்கும்போது. பல்லி மீண்டும் மீண்டும் உங்கள் அறையின் ஒரே மூலையில் வந்தால் அந்த இடத்தின் ஆற்றலை ஆராயுங்கள். அங்கு அடிக்கடி சண்டைகள் நடக்குமா? அங்கு அமர்ந்தால் உங்களுக்கு சோர்வு அல்லது பதட்டம் ஏற்படுமா? அங்கு துக்கத்தின் நினைவுகளை தரும் ஏதேனும் பழைய நினைவுச் சின்னம் வைக்கப்பட்டுள்ளதா? ஆம் என்றால் பல்லி வருவது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல, அது அங்குள்ள ஆற்றலை பற்றி உங்களை எச்சரிக்கிறது. நமது முன்னோர்கள் இந்த அறிகுறிகளை ஒருபோதும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒரு விழிப்புணர்வு நோக்கம் உண்டு என்று அவர்கள் அறிந்திருந்தனர். மீண்டும் மீண்டும் தோலை உரிக்கும் பல்லி மறுபிறப்பின் சின்னமாகவும் உள்ளது. இது ஒரு பழைய அனுபவம் அல்லது வாழ்க்கை பாடம் இப்போது உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் வருகிறது. அதை இந்த முறை சரியாக புரிந்து கொண்டு அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று கூறுகிறது. யோகானந்தர் கூறுகிறார், நாம் உணர்வின் ஆழ்ந்த நீரில் இறங்காத வரை வாழ்க்கையின் மர்மங்களை நாம் புரிந்து கொள்ள முடியாது. நாம் இறங்கும்போது ஒவ்வொரு மூலையும் பேசுவதைக் காண்போம். ஒவ்வொரு உயிரினமும், ஒவ்வொரு நிகழ்வும், ஒவ்வொரு பொருளும் ஒரு மெசேஜாக மாறும். அப்போது பல்லி வெறும் பல்லியாக இருக்காது.
இந்த பிரபஞ்சத்தின் ஒரு எதிரொலியாகிறது. பல்லியின் இந்த மர்மம் வெறும் எச்சரிக்கை அல்லது அறிகுறிகளுடன் மட்டும் நின்றுவிடமில்லை. மாறாக அது நம்மை ஆன்மாவின் ஒரு பரிமாணத்திற்கு அழைத்துச் செல்கிறது. அங்கு நாம் நம்முடைய உள்ளே இருக்கும் தோலை உரிக்கிறோம்.
அது மீண்டும் மீண்டும் தன் தோலை உரிப்பது போல, நாமும் ஒவ்வொரு அனுபவத்திற்குப் பிறகும் ஒரு புதிய வடிவத்தை, மனதின், சிந்தனையின், கண்ணோட்டத்தின் புதிய வடிவத்தை அடைகிறோம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரப்போகும்போது, அது நல்லதாக இருந்தாலும் அல்லது கடினமானதாக இருந்தாலும், பல்லிகளின் இருப்பு அதிகரிக்கிறது. இது தன்னை மாற்றிக்கொள்ள, பழையவற்றை விட்டுவிட மற்றும் ஒரு புதிய உணர்வை ஏற்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதற்கான ஒரு சின்னம். பரமஹம்ச யோகானந்தர், ஆன்மா நிலையானது அல்ல, அது இயக்கத்தில் உள்ளது. ஒவ்வொரு அனுபவத்துடனும் ஒவ்வொரு கர்மத்துடனும் அது தன் திசையை மாற்றுகிறது. ஆன்மா குழப்பமடையும் போது கடவுள் ஏதாவது ஒரு வழியில் அதற்கு வழிகாட்டுகிறார் என்று நம்பினார். பல்லிக்கு ஒரு சிறப்பு குணம் உண்டு. அது நிலையாக இருந்தாலும் ஒவ்வொரு கணமும் கவனத்துடன் இருக்கும். அது உங்கள் ஆற்றலின் நுட்பங்களை வாசிக்கிறது. நீங்கள் சோகமாக இருக்கும்போது அது ஒரு மூலையில் ஒளிந்து கொள்கிறது. கோபமாக இருக்கும்போது வேகமாக ஒளிந்து கொள்ள முயற்சிக்கிறது. நீங்கள் தியானத்தில் அமைதியாக இருக்கும்போது அது அருகில் வந்து உங்கள் ஆற்றலை ஏற்றுக்கொள்வது போல இருக்கிறது. பல்லிகள் அடிக்கடி வரும் வீடுகளில் ஒரு முழுமையடையாத சங்கல்பம், அதாவது தொடங்கிய ஆனால் முடிக்கப்படாத ஒரு காரியம் இருக்கும் என்று பலமுறை காணப்பட்டுள்ளது. முழுமையடையாத ஆற்றலின் அதிர்வு நிலையாக இருப்பதில்லை, அது சிதைவை உருவாக்குகிறது. இதுபோன்ற சமயங்களில் பல்லி அந்த சமநிலையின்மையை சுட்டிக்காட்டுகிறது. நீங்கள் விழிப்புடன் இருந்தால் எந்த சிந்தனை, உணர்வு அல்லது கர்மாவை நீங்கள் முடிக்க வேண்டும் என்பதை அடையாளம் காண முடியும். இதுதான் ஆன்மீக வாழ்க்கையின் தேவையும் கூட, முழுமையற்றதில் முழுமையை கண்டறிவது. சிலர் தாங்கள் எதிர்மறையான முடிவுகளை எடுக்கும்போது, உதாரணமாக ஒருவருக்கு சாபமிடுதல், ஒருவரை பற்றி தவறாக நினைப்பது அல்லது ஒருவருக்கு தீங்கு செய்வது, அந்த தருணத்தில் அல்லது உடனடியாக ஒரு பல்லி திடீரென்று தோன்றுவதை உணர்கிறார்கள். இது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல, இது உனது கர்மாக்களை பார்த்து கொண்டிருக்கிறது, இப்போது நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கை. பல்லிகள் போன்ற உயிரினங்கள் அவற்றின் நினைவாற்றலும் உணர்வும் மனிதர்களிடமிருந்து வேறுபட்டவை. அவை கர்மாக்களின் ஆற்றல் மட்டத்தில் உடனடியாக எதிர்வினையாற்றுகின்றன. அதனால்தான் சில சாதுக்கள், நீங்கள் ஒரு வேலையை தொடங்குவதற்கு முன் ஒரு பல்லியை பார்த்து அதன் திசையை வாசித்தால் அது அந்த வேலையின் விளைவை சுட்டிக்காட்டக்கூடும். தெற்கு நோக்கி செல்லும் பல்லி எச்சரிக்கையையும்,
வடக்கு நோக்கிச் செல்வது முன்னேற்றத்தையும், கிழக்கு நோக்கிச் செல்வது சுபத்தையும், மேற்கு நோக்கிச் செல்வது சுய பரிசோதனையையும் குறிப்பதாக கருதப்படுகிறது. டிவைன் மந்தன் என்ற நிகழ்ச்சியில் பிரபஞ்சத்தால் தொடமுடியாத உணர்வின் மூளை எதுவும் இல்லை என்று நாம் நம்புகிறோம். பல்லி ஒரு துணியின் மீது விழும்போது நம் பெரியவர்கள் அது எதையோ சொல்ல வந்திருக்கிறது என்று சொல்வார்கள். அவர்கள் உடனடியாக பஞ்சாங்கம் அல்லது சாஸ்திரங்களின் அடிப்படையில் அதன் அர்த்தத்தை எடுப்பார்கள். ஆனால் உண்மையான கேள்வி அது துணியின் மீது ஏன் விழுந்தது என்பதல்ல. உண்மையான கேள்வி, அந்த தருணத்தில் உங்கள் உணர்வு எந்த நிலையில் இருந்தது? நீங்கள் துக்கத்தில் இருந்தீர்களா?
பயத்தில் இருந்தீர்களா? அல்லது ஒரு முடிவெடுக்கும் வாசலில் நின்றீர்களா? ஏனென்றால் அந்த உள் ஆற்றல்தான் அந்த நிகழ்வை ஈர்க்கிறது. பரமஹம்ச யோகானந்தர், ஆன்மாவிற்கு வெளியிலிருந்து எந்த அறிகுறியும் கிடைக்காதபோது உள்ளே இருக்கும் பதட்டம் அதற்கு அறிகுறியை தருகிறது. ஆனால் ஆன்மா உள்ளே இருக்கும் குரலையும் கேட்க முடியாதபோது இயற்கை தலையிடுகிறது என்கிறார். பல்லி திடீரென்று தோன்றுவது அந்த தலையீட்டின் விளைவு. இதன் பொருள், இப்போது நீ உன் பார்வையை இன்னும் உள்ளே கொண்டு செல்ல வேண்டும், நீ தவிர்த்து வரும் கேள்விகளின் பக்கம் செல்ல வேண்டும் என்பதாகும். ஆன்மீக சாதனா செய்யும் பல சாதகர்களுக்கு பல்லி தங்களுடைய தியானத்தின் ஆழத்தில் தடசமாகவும் திசாசூச்சகமாகவும் மாறுகிறது என்பது ஒரு அனுபவமாகும். ஒரு சாதகன் சித்திக்க வேண்டி மட்டும் சாதனா செய்யும்பொழுது பல்லியின் சாநித்தியம் அவனுடைய ஆத்மகிளானியின் போதத்தை உண்டாக்குகிறது. அது கண்களின் மூலம் நோக்கி கேட்கிறது, நீ சிரிக்கும் ஆத்மாவின் அன்வேஷணத்திலானா அல்லது அற்புதங்களுக்காக மட்டும் தேடுகிறாயா என்று. பல்லியின் இந்த நோட்டம் சாதகனை உள்ளிலிருந்து குலுக்குகிறது. இந்த சூஜனையை தெரிந்தடைந்தவர்கள் தங்களுடைய சாதனையை கூடுதல் பவித்திரமாக்குகிறார்கள். வீட்டில் திடீரென்று அதிக பல்லிகள் தோன்றினால் ஒரு பழைய ஆற்றல் இப்போது செயலற்றதாக போகிறது என்பதற்கான அறிகுறியாகவும் இது இருக்கலாம். ஒரு பழைய மரத்தின் நிழல் மெதுவாக மறைவது போல ஒரு பழைய அனுபவம், சித்தாந்தம் அல்லது மனத்தடையின் கடைசி நிழலை பல்லி உணர்கிறது. அதனால்தான் அது உங்களுக்கு மீண்டும் மீண்டும் தெரிகிறது. ஏனென்றால் நீங்கள் இன்னும் அந்த பழைய வட்டத்திலிருந்து முழுமையாக வெளியே வரவில்லை. நீங்கள் கவனித்தால் எந்த சிந்தனைகளை இப்போது விட்டுவிட வேண்டும் என்பதை நீங்கள் அறியலாம். யோகானந்தரின் சிந்தனைகளில் ஒவ்வொரு சின்னமும், ஒவ்வொரு உயிரினமும், ஒவ்வொரு ஒலியும், ஒவ்வொரு தொடுகளும் பிரபஞ்சத்தின் இசையின் ஒரு பகுதி. இந்த இசை மனம் அமைதியாக இருக்கும்போது கேட்கிறது. பல்லியின் மெதுவான சுறுசுறுப்பு, அதன் எச்சரிக்கை கண்கள், அதன் தோலின் நடுக்கம், இவை அனைத்தும் அந்த இசையின் ஒரு பகுதி. நீங்கள் பயத்தின் கண்களால் மட்டும் பார்க்காமல் இருந்தால் அந்த உயிரினம் எந்த வார்த்தையும் எந்த மொழியும் இல்லாமல் ஒரு தகவலை மட்டுமே தருகிறது என்பதை நீங்கள் உணர்வீர்கள்.
வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரும்போது, திருமணம், குழந்தை, மரணம் அல்லது இடமாற்றம், பல்லி அதன் வழியில் தோன்றுகிறது என்று சிலர் உணர்கிறார்கள். அது இந்த மாற்றங்களை முன்கூட்டியே உணர்ந்து கொள்கிறது. அது உங்களுக்கு ஆதரவாகவும் இல்லை, எதிராகவும் இல்லை. அது வெறும் இயற்கையின் தூதுவன், உங்கள் கர்மாக்களின் மற்றும் உணர்வுகளின் அலைகளில் சவாரி செய்து வருகிறது. நீங்கள் ஒரு முடிவெடுப்பதற்கு முன், ஒரு பயணத்திற்கு முன், ஒரு வேலையை தொடங்குவதற்கு முன் பல்லி எப்படி எதிர்வினையாற்றுகிறது என்பதை கவனித்தால் பிரபஞ்சத்தின் எச்சரிக்கையையோ அல்லது சம்மதத்தையோ நீங்கள் முன்கூட்டியே புரிந்து கொள்ளலாம். ஆனால் இதற்கு மனம் தூய்மையாக இருப்பது அவசியம். மனம் அமைதியற்றதாக, சந்தேகத்தால் நிறைந்ததாக இருந்தால் பல்லியின் செய்தியும் குழப்பமானதாக தோன்றும். ஆனால் நீங்கள் உள்ளிருந்து அமைதியாக இருக்கும்போது அந்த உயிரினம் கூட தெளிவான அறிகுறிகளை காட்டுகிறது. இதைத்தான் யோகானந்தா இயற்கையான தியானம் என்று அழைக்கிறார். தியானம், இதில் இயற்கை உங்கள் குருவாக மாறுகிறது. எனவே அடுத்த முறை ஒரு பல்லி உங்கள் கூரையில் அல்லது சுவரில் அமைதியாக அமர்ந்திருக்கும்போது ஒரு கணம் நின்று உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் எனது உணர்வு எந்த நிலையில் உள்ளது? எனது வாழ்க்கையில் என்ன ஆற்றல் ஓடிக்கொண்டிருக்கிறது?
பிறகு அமைதியாக அந்த உயிரினத்தை பாருங்கள். அது சொல்வது உங்கள் ஆன்மா பல ஆண்டுகளாக கேட்க வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கலாம். பல்லியின் எச்சரிக்கையின் மூன்றாவது மற்றும் ஆழமான நிலை ஆன்மாவின் சோதனையுடன் தொடர்புடையது. ஒரு ஆன்மா ஒரு குறிப்பிட்ட அனுபவத்தை அல்லது பாடத்தை கற்றுக்கொள்ளும் இறுதி நிலையை அடையும் போது பிரபஞ்சம் ஒரு இறுதி சோதனையை வைக்கிறது. இந்த ஆன்மா உண்மையிலேயே பழைய சுழற்சிகளிலிருந்து விடுபட்டு ஒரு புதிய பயணத்தை தொடங்க தயாராக இருக்கிறதா? இந்த சோதனையின் அறிவிப்பும் சில சமயங்களில் பல்லி போன்ற சின்னங்கள் மூலம் நடக்கும். ஒரு பழைய நண்பர் திடீரென உங்களை தொடர்பு கொள்ளும்போது அல்லது ஒரு பழைய வலி மீண்டும் எழும்போது அதே நேரத்தில் ஒரு பல்லி உங்கள் முன் தோன்றினால் அது தற்செயல் நிகழ்வு அல்ல. நீங்கள் ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கிறீர்கள் என்பதற்கான அறிகுறி இது. நீங்கள் மீண்டும் அதே சுழற்சியில் விழலாம் அல்லது அதிலிருந்து மேலே எழலாம். பரமஹம்ச யோகானந்தா ஒரு ஆன்மா அதன் பயணத்தின் முடிவை அடையும் போது மிகப்பெரிய போராட்டம் சுயநினைவின்மைக்கும் சுய உணர்தலுக்கும் இடையில் நடக்கிறது. அப்போது பல்லி உட்பட இயற்கையின் சின்னங்கள் நமது உணர்வுகளை கிழித்துக் கொண்டு நம் முன் தோன்றுகின்றன. நீங்கள் விழிப்புடன் இருந்தால் இந்த போராட்டத்தை அடையாளம் காண முடியும். சாதாரண வாழ்க்கையில் பயத்தின் சின்னமாக இருந்த இந்த உயிரினம் இப்போது ஒரு புதிய ஒளியின் குறிகாட்டியாக மாறிவிட்டது என்பதையும் நீங்கள் அடையாளம் காணலாம்.
இப்போது அது உங்களை பயமுறுத்த வரவில்லை, மாறாக உங்களை விழித்தெழச் செய்ய வந்திருக்கிறது. சில அறிஞர்கள் ஒரு நபர் ஒரு கடுமையான நோயிலிருந்து மீண்டு வரும்போது அல்லது ஒரு மன அதிர்ச்சியை தாங்கி மெதுவாக மீளத் தொடங்கும் போதும் பல்லிகளின் இருப்பு அதிகரிப்பதாக கூறுகிறார்கள். இதற்கு காரணம் உடல் மற்றும் ஆன்மாவிற்கு இடையிலான இடைவெளியில் மறைந்திருக்கும் ஆற்றலை பல்லி உணர்கிறது. இந்த நபர் இப்போது ஒரு மாற்றத்தின் காலகட்டத்தில் இருக்கிறார் என்பதை அது அறிந்து கொள்கிறது. பழையது முடிந்துவிட்டது, புதியது இன்னும் முழுமையாக தொடங்கவில்லை என்ற இந்த காலகட்டத்தில் ஆன்மா மிகவும் உணர்வுபூர்வமாக இருக்கும். அப்போது பல்லி போன்ற சின்னங்கள் நாம் வழியை மறக்காதபடி நம்மை உன்னிப்பாக கவனிக்கின்றன. மற்றொரு ஆழ்ந்த அடையாளம் பல்லி தினமும் ஒரே நேரத்தில் தோன்றுவது. இதுவும் பிரபஞ்சத்தின் கடிகாரத்தின் ஒரு பகுதி. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில், உதாரணமாக காலை நான்கு மணி அல்லது இரவு பதினோரு மணிக்கு பல்லி தோன்றினால் அந்த நேரத்தில் உங்கள் உணர்வு என்ன அனுபவத்தை உணர்கிறது என்பதை கவனியுங்கள். நீங்கள் அமைதியற்ற நிலையில் இருக்கிறீர்களா? சிந்தனையில் இருக்கிறீர்களா? ஒரு குறிப்பிட்ட சிந்தனையில் சிக்கியிருக்கிறீர்களா? இவை அனைத்தும் கால அடையாளம் என்று அழைக்கப்படும் ஆன்ம நிலையின் ஒரு பகுதி. டிவைன் மந்தன் நிகழ்ச்சியின் இந்த இறுதிக்கட்டத்தில் இந்த சின்னத்தை பயத்துடன் அல்ல, பக்தியுடன் பார்ப்போம். நம் உணர்வின் நுட்பமான அறிகுறிகளை படிக்கக்கூடிய, நம் மனதின் அலைகளில் நடக்கக்கூடிய, சில சமயங்களில் அமைதியாக நம்மை பார்க்கக்கூடிய, சில சமயங்களில் திடீரென்று தோன்றி நம் திசையை மாற்றக்கூடிய ஒரு உயிரினம் அது.
அது ஒரு அறியப்படாத சக்தியின் பிரதிநிதி. இப்போது கேள்வி பல்லி ஏன் வருகிறது என்பதல்ல. கேள்வி அது வரும்போது நீங்கள் எப்படி எதிர்வினையாற்றுகிறீர்கள் என்பதுதான். நீங்கள் பயப்படுகிறீர்களா அல்லது அமைதியாக அமர்ந்து அதனுடன் தொடர்பு கொள்ள முயற்சிக்கிறீர்களா? நீங்கள் அதை பயத்தின் கண்ணோட்டத்தில் பார்க்கிறீர்களா அல்லது உங்கள் கர்மாக்களின், உங்கள் உணர்வுகளின், உங்கள் சிந்தனைகளின் கண்ணாடியாக வந்த ஒரு தூதுவனின் கண்ணோட்டத்தில் பார்க்கிறீர்களா? ஆன்மீக கண்ணோட்டத்தில் நாம் ஒவ்வொரு உயிரினத்தையும் ஒரு செய்தி அனுப்புபவராக கருதும்போது நம் பயங்கள் முடிவுக்கு வருகின்றன. அப்போது சுவரில் ஊர்ந்து செல்லும் பல்லி கூட ஒரு பிரார்த்தனையாக ஆகிறது. இப்போது மாறு, இப்போது புரிந்து கொள், இப்போது விழித்தெழு என்று சொல்லும் ஒரு அழைப்பாக ஆகிறது. பரமஹம்ச யோகானந்தரின் போதனைகளின் சாராம்சம் இதுதான். வெளியில் இருப்பது எல்லாம் உள்ளே இருப்பதின் பிரதிபலிப்புதான். எனவே ஒரு பல்லி மீண்டும் மீண்டும் வெளியில் தோன்றும்போது உள்ளே ஏதோ ஒரு ஆழமான மட்டத்தில் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது என்றும் அது அர்த்தம் கொள்ளலாம். நீங்கள் அந்த உள் கொந்தளிப்பை கேட்கும்போது, புரிந்து கொள்ளும்போது வெளியறிகுறிகள் அமைதியாகி விடுகின்றன. உங்கள் வீடு உங்கள் உணர்வின் விரிவாக்கம்தான். அங்கு வரும் எதுவும் சும்மா வருவதில்லை. பல்லி, இந்த சிறிய, பொதுவாக கவனிக்கப்படாத உயிரினம் இப்போது உங்களுக்கு பிரபஞ்சத்தின் குரலாகிவிட்டது. இப்போது அதை உங்களால் புறக்கணிக்க முடியாது. ஏனென்றால் அது யாரென்று உங்களுக்கு தெரியும். அது வெறும் சுவர்களின் நிழல் அல்ல, அது உங்கள் ஆன்மீக எதிர்காலத்தின் அழைப்பு. எனவே அடுத்த முறை அது உங்கள் முன் வரும்போது நில்லுங்கள். ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கொண்டு உங்கள் உள்ளே பாருங்கள். அது சொல்வது வார்த்தைகள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஆன்மாவின் மொழியில் உங்களுக்கு மிகவும் முக்கியமான செய்தியாக இருக்கலாம். அப்போது டிவைன் மந்தன் என்ற இந்த அனுபவத்திலிருந்து எந்த அடையாளமும் சிறியதல்ல, எந்த உயிரினமும் அற்பமானதல்ல, எந்த முனமும் சும்மா வருவதில்லை என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். எல்லாம், ஆம், எல்லாம் கடவுளிடமிருந்து வந்த ஒரு அடையாளம்தான். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமா அல்லது புறக்கணிக்க வேண்டுமா என்பது நம் கையில் உள்ளது. நீங்கள் இதை புரிந்து கொண்டால் நீங்கள் இனி வெறுமனே பார்ப்பவர் அல்ல, நீங்கள் விழித்தெழுந்து விட்டீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.